Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பத்து நிமிஷத்தில் ஒரு அட்டகாசமான பாசிப்பருப்பு குருமா நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது கூட எந்த சட்னி சாம்பாருமே இந்த இட்லி தோசைக்கு தேவையில்லை. இது மட்டுமே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நான் வந்து வீடியோவில் அடிக்கடி சூப்பர் டேஸ்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறது எல்லாமே நம்ம வீட்டில் நான் செஞ்சு கொடுத்து நல்லா பாராட்டிக்கிட்டே ரொம்ப நல்லா இருக்குன்னு சுத்தமாக காலி பண்ணிடுவாங்க. அந்த சமையல் மட்டும்தான் நான் அந்த மாதிரி நான் சொல்லுவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைங்க கூட தட்டை சுத்தமாக காலி பண்ணிடுவாங்க. இது வந்து அம்மா செய்வாங்க, அவங்கள பார்த்துட்டு நான் பழகியிருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அல்லது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவோ கம்மியாவோ கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அது கூட நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இது கூட உடச்சி சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் சுத்தமாக இருக்காது, அதனால் ரெண்டு சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக இருந்தால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் லிட்டர் சேர்த்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு பேர் ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு. இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். ரெண்டு விசில் போதும், அதிகமாக வைக்காதீங்க. அந்த ஏர்லாம் அடங்கினோடனே நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா பதமாக நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. அவ்வளோதான். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் கரெக்டானதாக இருக்கும். ஒரு நூறு அல்லது நூற்றம்பது அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு பிரியாணி இலை, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு ஒரு நாலு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் இது கூட நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. செய்யறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. அந்த பருப்பு வந்து குயிக்காக வெந்து முடிச்சிடும். நம்ம தாளித்து கொட்டுறது தான். வெங்காயம் வதங்கினோடனே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அனல் ரொம்ப குறைச்சிட்டு அந்த வெங்காயத்து கூட சேர்த்து லைட்டாக இப்படி ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, அதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே அந்த மசாலாவை எடுத்து நம்ம பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. இந்த இட்லி தோசை குருமா வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அதிகம் தண்ணி விட்டுறாதீங்க, பார்த்து தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. என்னடா பத்து நிமிஷம் சொல்லிட்டு கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. பருப்பு வேக போட்டு ஒரு பேன் வச்சு நீங்கள் வெங்காயம்லாம் தாளித்து ரெடியாக வச்சுக்கோங்க. இது வந்து பருப்பு வந்து சீக்கிரமாக நமக்கு விசில் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஏர்லாம் அடங்கினோடனே நம்ம எடுத்து அது கூட கொட்டி ஒரே ஒரு கொதி விட்டோம்னா நமக்கு சுவையான இந்த பாசிப்பருப்பு குருமா வந்து தயாராகிரும். நல்லா சுட சுட இட்லி தோசையோட இதை பரிமாறுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி குழந்தைங்க முதற்கொண்டு தட்டை வந்து சுத்தமாக காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த பாசிப்பருப்பு குருமா ரெசிபி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே அவங்க செஞ்சு பார்க்கட்டும், நிஜமாலுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.